நெயில்பாலிஷ் கட்டியாகிவிட்டால் தூக்கி போடாதீங்க. ஆவியில் வைத்தால் போதும், நீண்ட நாட்களுக்கு உபயோகிக்கலாம். வீட்டில் நெயில்பாலிஷ் சும்மா இருக்கும், நமக்கு தேவைப்படும் பொழுது எடுத்து வைக்கலாம் என்று சென்றால் அந்த நேரம்தான் நெயில் பாலிஷில் கட்டியாகி திறக்க வராமல் இருக்கும். இது இனிமேல் தேவைப்படாது என்று தூக்கித்தான் போட்டிருப்போம். ஆனால் அதற்கும் ஒரு வழி இருக்கு, அப்படியே புதிதாக மாற்றலாம். பழைய நெயில்பாலிஷ் பாட்டில்கள் திறக்க முடியாமல் சென்றுவிட்டால் அதையும் வீணாக்க வேண்டியதில்லை. பாட்டில்களை ஒரு இட்லி பாத்திரத்தில் வைத்து 5 நிமிடங்கள் ஸ்டீம் செய்யுங்கள். பிறகு வெளியே எடுத்து காற்றில் வைக்கவும். அப்பொழுது பாட்டிலின் மூடியும் உள்ளே உள்ள நெயில் பாலிஷும் மென்மையடைந்து திறக்க சுலபமாக மாறும். பெண்கள் நகங்களுக்கு அழகு சேர்க்கும் பழக்கத்தில் நெயில்பாலிஷ் தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறிவிட்டது. ஆனால் கடைகளில் கிடைக்கும் நெயில் பாலிஷ்கள் விலை உயர்ந்ததோடு வேதிப்பொருட்கள் கலந்திருப்பதால் சிலருக்கு சினை, அலர்ஜி போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. இந்த பிரச்சனைகளுக்கு மாற்றாக வீட்டிலேயே பாதுகாப்பான மற்றும் இயற்கையான நெயில்பாலிஷ் தயாரிக்கலாம். தேவையானவை: டால்கம் பவுடர், சிறிதளவு தண்ணீர், ஒரு ஸ்பூன் ஃபெவிகால் மற்றும் விருப்பமான வாட்டர் கலர் பெயிண்ட். இவற்றை நன்கு கலக்கி நகங்களில் மெதுவாக தடவினால் சாதாரண நெயில்பாலிஷ் போல் மின்னும் தோற்றத்தை வழங்கும். வேதிப்பொருள் இல்லாததால் குழந்தைகள் மற்றும் இளம் பெண்களுக்கு பாதுகாப்பானது. மேலும் 2 தடவைகள் பூசினால் நீடித்த அழகை தரும். இந்த முறைகள் செலவு குறைவானதும் நம் கைத்திறனால் இயங்கும் ஒரு தனித்துவமான முயற்சிகளாகும். வீட்டில் கிடைக்கும் பொருட்களையே பயன்படுத்தி அழகு சாதனங்களை உருவாக்கும் யுக்தி பெண்களின் படைப்பாற்றலை மேலும் வலுப்படுத்தும். அழகு என்பது காசின் விலையல்ல, கைவினையின் மதிப்பு என்பதையும் இது நமக்கு மீண்டும் நினைவூட்டுகிறது.